நம்ம திருஷ்டியை ஃபுல்லாக அந்த கை, கால், பாதங்கள் வழியாக நம்ம எடுக்கிற மாதிரி அந்த மருதாணியை வைத்து நம்ம எடுக்கிறோம். நிறைய திருஷ்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு உப்பு வச்சு சுத்துறது இதெல்லாம் விட மருதாணி வைத்து அந்த அந்த இதை வந்து எரிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். மருதாணியை எடுத்து காய வச்சு அதை எண்ணெயில போட்டு தலையில தேய்ப்பாங்க. அந்த தலையும் நம்மளுக்கு கேதம்சம், அதுவும் கழிவுகளின் நீக்கம் தான். அதனால தான் தலைமுடி வந்து நம்ம சீவும் போது வெளியேறிக்கிட்டே இருக்கும்.
சாப்பாட்டுக்கு போடுற மஞ்சளும் கல்லுப்பும் கலந்து அந்த தண்ணியில வந்து வீட்டை துடைக்கணும் அப்படின்றாங்களே, இது வந்து நல்ல வைப்பு கொடுக்குமா?
கண்டிப்பாக வெறுமனையா உப்பு மட்டும் போட்டு துடைக்கிறது நமக்கு நல்லது கிடையாது. லட்சுமி வந்து உப்பில் தான் இருக்கா. அந்த உப்பை வச்சு துடைச்சிட்டு அது காலில் படுற மாதிரி ஆக்டிவிட்டி பண்றதும் சரி கிடையாது. அதனால நம்ம வந்து அந்த மஞ்சளுடன் சேர்ந்து உப்பை துடைக்கும் போது தான் அது பவர்ஃபுல். வெறுமனே உப்பு போட்டு துடைக்கக்கூடாது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil தாய் நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம கூட அஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலா பொதுவா இந்த கந்திஷ்டி பத்தி நிறைய சேனல்கள்ல பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒரு முக்கியமான குறியீடு பத்தி கேட்கலான் இருக்கோம். கையில வைக்கக்கூடிய இந்த மருதாணியை வந்து தூர போடாம அதுல வந்து கந்திஷ்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க நீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது நம்ம மருதாணி வந்து நம்மளுக்கு ஃபுல் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது கால், பாதத்தில், கையில எல்லாமே நம்மளுடைய கேதுவுடைய தன்மை அதிகம். அந்த விரல் ஃபுல்லாகவே கேது அம்சத்துக்குரியது. அது வந்து கழிவுகளின் வெளியேற்றம் அப்படிம்பாங்க. பார்த்தீங்கன்னா விரல் நகங்களில் அழுக்குகள் சேரும், அதை வந்து க்ளீன் பண்ணணும், சுத்தம் பண்ணணும். அதுதான் வெட்ட வெட்ட வளரக்கூடியது. இதெல்லாம் அழுக்கு வெளியேற்ற முடிய இடம். அந்த இடத்துல தான் நம்ம மருதாணி வைக்கிறோம். மருதாணி வந்து அந்த அழுக்கு வெளியேற்றக்கூடிய இந்த கையை அது வந்து அழகாகவும் மாறுது. இந்த அழுக்குகள் வெளியேற்றி நம்ம கர்மாக்களை ஃபுல்லாக அதை எடுக்கிற மாதிரி, நம்ம திருஷ்டியை ஃபுல்லாக அந்த கை, கால், பாதங்கள் வழியாக நம்ம எடுக்கிற மாதிரி அந்த மருதாணியை வைத்து நம்ம எடுக்கிறோம். அப்போ அந்த எடுத்த அந்த இதை வந்து நம்ம வந்து தூர போடுறதை விட அதை வந்து நம்ம வந்து எரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம எடுத்த அந்த பொருள் வந்து எரிக்கப்பட்டுச்சுன்னா அது திருஷ்டி சர்வநாசமாக போயிற மாதிரி ஆயிரும்.
ஓ, அந்த நெகட்டிவிட்டி போன மாதிரி.
அதனாலதான் நம்ம வந்து அந்த கை காலில் வைத்த அந்த மருதாணியை வைத்து எரிச்சிருங்க. அதுவும் நிலவாசலுக்கு முன்னாடி, நிலவாசலுக்கு வெளியே வைத்து ஒரு அகல் விளக்குல வச்சு விளக்கு மாதிரி வச்சு அதில் வந்து கற்பூரம் போட்டு கொஞ்சம் ஏலக்காயும் போட்டு கிராம்பும் போட்டு எரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிற. நம்மளுக்கு கையில வச்ச மருதாணியும் பாசிட்டிவானது, நம்மகிட்ட இருந்து வெளியே போன அந்த நெகட்டிவ் நம்ம எரிச்சிட்டோம்னா நம்ம ரொம்ப இன்னுமே கிளியாரிட்டி ஆகும். அதனால நிறைய திஷ்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு உப்பு வச்சு சுத்துறது இதெல்லாம் விட மருதாணி வைத்து அந்த அந்த இதை வந்து எரிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மருதாணியை எடுத்து காய வச்சு அதை எண்ணெயில போட்டு தலையில தேய்ப்பாங்க. அந்த தலையும் நம்மளுக்கு கேதம்சம், அதுவும் கழிவுகளின் நீக்கம் தான். அதனால தலைமுடி வந்து நம்ம சீவும் போது வெளியேறிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த கழிவுகள் நீக்கிற இடத்தில் ஃபுல்லா இந்த மருதாணி சார்ந்த எசன்ஸை ஃபுல்லா நம்ம உழுக்கு சேர்க்கிறோம். இதை சேர்க்கிறத விட நம்ம அதை எரிச்சுறது பெஸ்ட்டு அப்படிங்கிறது தான் நான் சொல்றது.
ஓகே. அதாவது இந்த கையில வச்சு அந்த காஞ்சு போன மருதாணி எடுத்து ஒரு அகல் மாதிரி செய்யணும்ன்றீங்க.
செய்யணும். அகல் மாதிரி செஞ்சு அது உருண்டையா பிடிச்சிங்கன்னா அது எரித்தல் வராது. அதனால அகல் மாதிரி செஞ்சு அதுக்குள்ள வந்து கற்பூரத்தை வச்சு நீங்க எரிச்சிங்கன்னா ரெகுலரா அந்த அகலை வந்து ஃபுல்லா எரிக்காம நம்ம தூர போட முடியாது. அதே மாதிரி நம்ம தீயில வச்சு கொளுத்த கூடாது. ஏன்னா அது ரொம்ப மருதாணி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இது. அதனால அது தீயில சும்மா எல்லா குச்சியும் போட்டு எரிச்சு அந்த மாதிரி எரிக்கிறதும் சரியா வராது. அதனால நம்ம கற்பூரத்தை வச்சு எரிக்கும் போது அது நெகட்டிவ் ஃபுல்லா அந்த கற்பூரம் நம்மள சுத்தி போடுறதும் கற்பூரத்தை வச்சுதான் போடுவோம். அதே போல் இதையும் நம்ம கற்பூரத்தை வச்சு எரிக்கும் போது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் நெய் கூட ஊத்திக்கலாம். ஊற்றி எரிக்கும் போது அது ரொம்ப நம்மளுடைய நெகட்டிவை ஃபுல்லா போக்கி பாசிட்டிவான ஒரு விஷயத்த அந்த மருதாணி கொடுத்துட்டு ஓடும். அந்த மாதிரி
ஓ! இன்னொன்னு, இந்த பொதுவா இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ஸ் போகணும் அப்படின்னா சாப்பாட்டுக்கு போடுற மஞ்சளும் கல்லுப்பும் கலந்து அந்த தண்ணியில வந்து வீட்டை துடைக்கணும் அப்படின்றாங்களே, இது வந்து நல்ல வைப்பு கொடுக்குமா?
கண்டிப்பாக வெறுமனையா உப்பை மட்டும் போட்டு துடைக்கிறது நமக்கு நல்லது கிடையாது. ஏன்னா வெறுமனே உப்பை வைத்து துடைக்கும் போது நமக்கு நிறைய நெகட்டிவ், அதாவது உங்களுக்கு வெறும் உப்பு போடும்போது அந்த உப்பு வந்து எதுக்காக பயன்படும் முதல்ல நமக்கு தெரிஞ்சுக்கணும். உப்பு லட்சுமி கடாட்சம் மங்கள ரூபம் எல்லாம் ஓகே. வீடு பால் காய்க்கும் போது முதல்ல உப்பு தான் வீட்டுக்குள்ள நுழையணும் அப்படிங்கிறதெல்லாம் ஓகே. ஆனா அந்த உப்பு வந்து ஒரு இறந்த உடலை பாதுகாப்பதற்கு உப்பு போட்டு தான் புதைப்பாங்க.
ஆமா,
அதே மாதிரி ஒரு ஒரு இந்த மீன் அதுகளெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு அதுக்கும் உப்பு தான்.
கருவாடாக்குறதுக்கு.
அப்போ ஒரு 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 இறந்து போன உடலை பாதுகாக்க தன்மை உடையதும் உப்பு தான். அதே சமயம் நம்ம உடம்புல ஒரு புண்ணு தீக்காயம் ஏதாச்சும் இருந்தா அது உப்பு பட்டா அந்த புண்ணு அதிகமாக விடும். அதனால அந்த உப்பை வந்து பாசிட்டிவாவும் எடுக்கலாம், நெகட்டிவாவும் விஷயம், ரெண்டு விஷயத்துக்கும் பயன்படுது. அதனால நம்ம துடைக்கிற அந்த தண்ணியில வெறும் உப்பை மட்டும் போட்டு தொடச்சிக்கிட்டு இருந்தோம்னா அது சில சமயம் நமக்கு நெகட்டிவா கொடுக்கறதுக்குள்ள வாய்ப்புகளும் இருக்கும்.
ம்.
அதனால அந்த பாசிட்டிவ் வைப் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் மஞ்சளை போடுங்க, கொஞ்சம் வேப்ப இலையை போடுங்க. போட்டுட்டு தொடச்சிங்கன்னா அந்த இது வந்து கிருமி நாசினிக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். வெறும் உப்பை தொடச்சோன்னா, வெறும் உப்பு போட்டு தொடச்சோன்னா அந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்கள், அதாவது லட்சுமி வந்து உப்பில் தான் இருக்கா. அந்த உப்பை வச்சு தொடச்சிட்டு அது காலில் படுற மாதிரி ஆக்டிவிட்டி பண்றதும் சரியே கிடையாது. அதனால நம்ம வந்து அந்த மஞ்சளுடன் சேர்ந்து உப்பை துடைக்கும் போது தான் அது பவர்ஃபுல். வெறுமனே உப்பு போட்டு துடைக்கக்கூடாது.
ஓகே. இந்த செவ்வாய் வெள்ளி அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னாலே மங்களகரம். பொதுவா இந்த செவ்வாய் வெள்ளியில வந்து வீடை துடைக்க கூடாது. அதுக்கு முன்கூட்டிய நாள், அதாவது திங்கள் இல்லாட்டி வியாழன், இந்த சமயத்துல தான் வீட்டை வந்து ஃபுல்லா பெருக்கி கிறுக்கி துடைக்கணும். செவ்வாய் வெள்ளியில துடைக்க கூடாதுன்றாங்களே மேம்.
ஆமா, அதாவது அந்த காலத்துல வந்து செவ்வாய் வெள்ளி வீடை கழுவி விடுதல் அப்படிம்பாங்க. காலையில எழுந்திரிச்சோடனே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கழுவி விடுவாங்க. அது கடைசி வெள்ளி வந்து ரொம்ப விசேஷமாகும். வெள்ளிலே கடைசி வெள்ளி ரொம்ப விசேஷமானது. அந்த நாளே வீட்டை வந்து தண்ணி ஊத்தி கழுவி விடுதல் நல்ல பலன்.
ம்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் எனக்கு நல்லா தெரிஞ்ச வரைக்கும் ஒரு விசேஷ நாள் காலையில பாத்தீங்கன்னா தண்ணி ஊத்தி கழுவி விட்டு நல்லா கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் மா இலையெல்லாம் கட்டு அப்புறம் விளக்கேத்தி மங்களமாக அந்த காலை பொழுது. ஏன் காலையில மொத நாள் வந்து கழுவாம காலையில கழுவுறாங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலை கழுவுறாங்கன்னா, நம்ம நைட்டு தூங்கி எந்திரிச்சால் சவத்துக்கு சமம்.
ஓ!
சவம் மாதிரி தான் அது. இறந்தாதான் இறந்த தன்மை தான் அது. உடல் விட்டு ஆத்மா வெளியே நிற்கிறது. சும்மா உயிர் மட்டும் ஓட்டமா இருக்கும், ஆத்மா வந்து எல்லா உலகத்தையும் சுத்திட்டு வர்ற மாதிரி அர்த்தம். அப்பங்கும்போது அது வந்து காலையில எந்திரிக்கும் போது நம்மளுக்கு தூங்கி எந்திரிச்சவங்கள மூதேவி அப்பிக்கொண்டு இருக்கா அப்படிங்கிறது. அப்போ மூதேவி குடியிருந்த வீட்டில் வந்து முத நாளே கழுவி விட்டுட்டு அடுத்த நாள் வந்து விளக்கேற்றவும் மூதேவி எப்படி நைட்டு தூங்கிட்டோம் இல்லையா, அதனால மூதேவி உட்கார்ந்துருப்பா அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து தூங்கி எந்திரிச்சோன்னா கழுவி விடுற வேலை தான் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க வீட்டை செவ்வாய் வெள்ளியில. ஆனா இந்த காலத்துல வந்து துடைத்தல்ங்கிறது அந்த காலத்தில் கிடையாது. மொழுகுதல் அண்ட் கழுவுதல் இது ரெண்டு தான் உண்டு.
கழுவி விடுறது.
இப்பதான் துடைத்தல்ங்கிறது இருக்குது. துடைத்தல்ங்கும் போது எப்பவுமே வெள்ளி செவ்வாய் எதையுமே துடைக்க கூடாது. தொடச்சிட்டு போயிரும், அதை துடைக்காத, ஒற்றை அடிக்காத, இந்த ஜன்னல் கதவுலாம் துடைக்கிறது, இந்த மாதிரி தொடச்சிங்கன்னா தொடச்சிட்டு போயிரும்.
ம்.
தொடச்சிட்டு போயிருந்தா எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துட்டு போற மாதிரி லட்சுமி போயிருவா. அதனால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை துடைக்காதீங்க அப்படிம்பாங்க. அதனாலதான் துடைக்க கூடாது. ஆனா கழுவுதல் நல்லது.
ம்.
வீட்டை கழுவுதல் நல்லது, துடைத்தல் கூடாது. ஏன்னா துடைக்கும் போது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக முழுசா துடைக்கவே மாட்டோம். நம்ம அந்த காலத்துல எல்லாம் கழுவி விடும் போது மூளை முடுக்குகள் எல்லாம் தண்ணியை விட்டு ஒரு தூசி துப்பட்டை கூட அந்த இடத்துல நிற்காது.
அப்போ நல்லா கழுவணும்.
அவ்வளோ அழகா கழுவி விடுவோம். வியாழக்கிழமையே ஒட்டடை அடிச்சிருவோம். வெள்ளிக்கிழமை எல்லாத்தையும் இந்த தண்ணி ஊற்றி கழுவி விடுதல் நல்லா பண்ணுவாங்க. அப்போ தூசி துப்பட்டைகள் ஒரு முக்கு கார்னரும் இருக்காது. பீரோல் கீழே, கட்டில் கீழே, கீழே பொருட்களின் அளவு கம்மியா இருக்கும், வீட்டினுடைய தரையினுடைய அளவு அதிகமாக இருக்கும். அப்போ வந்து கழுவி விடும்போது நல்லா இருந்தது. இப்போ வந்து பொருட்களின் அளவு அதிகமாக இருக்குது, தரையின் அளவு கம்மியா இருக்கு. இந்த இடத்துல நீங்க தண்ணி ஊத்தி கழுவி விடவே முடியாத அளவுக்கு நீங்க வச்சிருக்கீங்க. அப்ப நீங்க துடைக்க தான் வேணும். அப்ப தரையை மட்டும் துடைப்பீங்க. நிறைய இடத்தில் தூசிகள் வந்து துப்பட்டைகள் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை பண்ணுவது சரியாக இருக்காது. அதே இது வியாழக்கிழமை பண்ணும்போது துடைத்தல் சரியாக இருக்கும்.
இல்ல, ஒரு சின்ன சந்தேகம். இப்போ நிறைய ஃபிளாட் சிஸ்டம் ஆயிப்போச்சு. அந்த காலத்துல தான் தனி வீடெல்லாம் இருக்கும். இப்போ ஃபிளாட் சிஸ்டம்ல கழுவி விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு இல்லையா? சோ அப்போ வந்து செவ்வாய் வெள்ளியில துடைக்கலாமா இல்ல முன்கூட்டிய நாள் தொடச்சிடலாமா?
செவ்வாய் வெள்ளி துடைக்கவே கூடாது. துடைத்தல் வந்து எப்பவுமே செவ்வாய் வெள்ளி பண்ணக்கூடாது. வீடு துடைக்கிறதும் சரி, பீரோல் ஜன்னல் கதவுகள்லாம் துடைக்கிறது, கண்ணாடிகளை துடைப்பது, இதெல்லாம் செவ்வாய் வெள்ளியில பண்ணக்கூடாது. செவ்வாய் வழியில் கழுவி விடுதல், தண்ணியை வைத்து எப்படி நம்ம வந்து குளிக்கிறது நம்ம எவ்வளவு நல்லதோ, தண்ணியை முழுமையாக மூழ்க வைக்கணும் அந்த தரையில, அதுதான் நல்லதாக இருக்கும். வந்து தெளித்து துடைக்கிற மாதிரி இப்படி துடைக்கிறதெல்லாம் செவ்வாய் வழியில் பண்ணக்கூடாது. அதனால நம்மளுக்கு செவ்வாய் வெள்ளியில் துடைக்கிறது வைக்கக்கூடாது. வியாழக்கிழமை அந்த மாதிரி நாளே நீங்க துடைக்கலாம். செவ்வாய் வெள்ளியில் கழுவி விடுறது நல்லது. வீட்டு முத்தத்தை கழுவி விடுதல், அப்புறம் போர்ட்டிகோவை கழுவி விடுறது, அந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் நீங்க தண்ணி ஊற்றி கழுவி விட்டு தொடப்பத்தை வைத்து நீங்க குனிஞ்சு தள்ளி விட்டுட்டாலே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை கழுவி விடுதல் ஏதாச்சும் ஒரு இடத்த கழுவி விடுறதுக்கு பிளான் பண்ணிக்கிறணும்.
ஓகே. இன்னொன்னு, இந்த நிறைய ஒர்க் பண்ற விமன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங்ல தான் வந்து பெருக்கி துடைப்பாங்க. அந்த மாதிரி 6 மணிக்கு மேல வந்து பெருக்கி துடைக்கலாமா?
துடைக்கக்கூடாது. ஏன்னா ஈவினிங் வந்து mahalakshmi கோதூளி காலம் அப்படிம்போம். இந்த கோதூளி காலம் வந்து பசு வந்து நல்லா வயிறு நிரம்பி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து அடையும் நேரம். இந்த கோதூளிங்கிறது பசுவினுடைய பாதத்திலிருந்து வரக்கூடிய தூசி துப்பட்டைகளில் லட்சுமி இருப்பா. அந்த பாத குழம்பில் தான் லட்சுமி இருப்பா. அதில் தொட்டு வர்ற தூசிகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா. அதனால அந்த கோதூளி காலத்தில் நம்ம விளக்கேற்றுவது அவ்வளவு சிறப்பு. அந்த சமயத்துல லட்சுமி கோதூளி அந்த தூசியுடன் அந்த பசுவுடைய பாத குழம்பிலிருந்து பட்ட தூசிகள் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது நீங்க அதை வெளியே தள்ளுனீங்கன்னா அப்ப லட்சுமி எப்படி வருவா? அப்பங்கும்போது அந்த வெளியே தள்ளி துடைக்கும் போது வர்ற லட்சுமி நம்ம விரட்டுற மாதிரி அர்த்தம். அதனால அந்த சமயத்தில் வந்து பெருக்குதலோ துடைத்தலோ எதுவும் பண்ணக்கூடாது. அந்த சமயத்தில் வரவேற்க கற்றுக்கொள்ளணும். விளக்கேற்றுதல், நறுமணமான பொருட்களை வைத்து வீட்டை இது பண்றது, பூக்களை வைத்து அலங்காரம் பண்ணுவது, mahalakshmi யை நிலவாசலில் அலங்கரிக்கிறது, mahalakshmi முத்தத்தை வந்து பார்த்து அதை வந்து கோலம் போட்டு வைக்கிறது, இதெல்லாம் mahalakshmi வரவேற்கும் விதமாக இருக்கணும். ஒழிஞ்சு தள்ளுறது இருக்கவே கூடாது.
ஓகே. இந்த செவ்வாய் வெள்ளியில வந்து விளக்கு தேய்க்கலாமா? ஏன்னா ஈவினிங் வந்து விளக்கு பொருத்துவோம் இல்லையா? எல்லாருமே ஈவினிங்ல விளக்கேத்தும் போது காலையில வந்து இந்த செவ்வாய் வெள்ளியில நானே நிறைய பார்த்திருக்கேன். சில பேர்லாம் வந்துட்டு உட்காந்து கழுவிட்டு இருப்பாங்க, வாசல்ல அந்த குங்கும மஞ்சள்லாம் வைப்பாங்க. இது மட்டும் பண்ணலாமா?
செவ்வாய் வெள்ளியில விளக்கு செவ்வாய் வெள்ளி செவ்வாய்க்கிழமை கழுவ மாட்டாங்க. ஆனா வெள்ளிக்கிழமை கழுவி இருக்காங்க.
ம்.
ஏன்னா வெள்ளிக்கிழமை காலையில குளிச்சுட்டு விளக்க கழுவிட்டு தான் அப்புறம் பூஜையை ஆரம்பிப்போம். ஏன்னா தூங்கி எழுந்திரிச்ச பிறகு அந்த விளக்கு வந்து நமக்கு சுத்தம் இல்லாத தன்மை. அதனால வெள்ளிக்கிழமை காலையிலேயே குளிச்சுட்டு விளக்கு கழுவுறதை தான் மொதல் வேலையாக வச்சுருப்போம். விளக்கு கழுவி அந்த சாமி ரூமில் வச்சு அப்புறம் தான், ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா சாமிக்கு வேண்டிய பணிவிடைகள் எவ்வளோ செய்கிறோமோ அவ்வளோத்துக்குள்ள லட்சுமியுடைய அம்சமாக இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக சாமி வேலைகளை தான் மேக்சிமம் எடுக்கிற மாதிரி இருக்கும். சமையல் வேலையுடைய அளவுகள் குறைஞ்சிரும். பூஜைகளுக்கும் சாயங்காலமும் ஈவினிங்கும் பூஜைகளுக்குள்ள ஒர்க்கு தான் அதிகமாக இருக்கும். அது மாதிரி பெண் தன்னை அலங்கரித்தலும் அந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் எப்படி பெண் வந்து தன்னை அலங்கரிக்கிறாளோ, எப்படி ஒரு பெண் விளக்கை கழுவி அவ சுத்தப்படுத்துகிறாளோ அது வந்து சிறப்பாக இருக்கும். அதனால விடிய காலையில் வெள்ளிக்கிழமை விளக்கு கழுவுவது தவறு ஒன்றும் இல்லை.
ஓகே. இன்னொன்னு, செவ்வாய் வெள்ளியில என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது? பொதுவா பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து நிறைய பேர் இந்த எண்ணெயை வந்து கடனா கொடுக்க மாட்டாங்க. உப்பு, நிறைய விஷயங்கள், தயிர், பால் இதெல்லாம் கடனா கொடுக்க மாட்டாங்க. ஏன் அதெல்லாம் தவிர்த்துக்கணும் மேடம்?
செவ்வாய் வெள்ளிங்கிறது வந்து முதல்ல வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை பணம் பட்டுவாடா பண்ணக்கூடாது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வந்து திரும்பி வருமா வராதா, வாங்கினவன் உங்களுக்கு எதிரியா மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்லாட்டா நீங்க கடனாளியாக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா செவ்வாய்க்கிழமை யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. சரி, செவ்வாய்க்கிழமை யாராச்சும் பணம் கொடுத்தா வாங்கலாமா அப்படின்னு நினைச்சாலும் அப்பவும் வாங்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வர்ற பணத்தை நீங்க ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும், இல்லாட்டா வம்பு வழக்குகளுக்காக விரயம் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா செவ்வாய்க்கிழமை கூடிய வாங்கக்கூடிய பணமும் சரி கொடுக்கக்கூடிய பணமும் உங்களுக்கு சரியாக அது பயனுள்ளதாக இருக்காது. அதனால அந்த செவ்வாய் வெள்ளியில் நம்ம வந்து பணம் வாங்குதல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் லட்சுமி வர்ற நாள், அந்த லட்சுமி வரும் நாளில் நம்ம அதை பத்திரப்படுத்தி வைப்பது சிறப்பாக இருக்கும். அதனால வர்ற பணங்கள் நம்மளுக்கு சேவிங்ஸாக பத்திரப்படுத்த வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தை வந்து வேற யார் கண்ணிலையும் படாமல் உங்க பீரோல லாக்கர்ல ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வெள்ளிக்கிழமை வர்ற பணத்தை ஃபுல்லா சேவ் பண்ணி வச்சிங்கன்னா, ஒரு மரப்பட்டியில சேர்த்து வச்சிங்கன்னா லட்சுமி தேவியின் வருகை அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வருதுன்னா அந்த பணத்தை செலவழிக்காதீங்க, மற்ற நாளில் வரும் பணத்தை செலவழிங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா அது பணம் வந்து உங்களை விட்டு விரயமாக ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். தவிர்க்க முடியாத சூழ்நிலை இல்லை, எனக்கு முடியலை அப்படின்னா கண்டிப்பாக கல்லுப்பை கையில வச்சுட்டு அதுக்கப்புறம் பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப உங்ககிட்ட ரிட்டர்ன் ஆகும். அதனால பணம் கொடுக்கறதா இருந்தா, வேற தவிர்க்க முடியாத சூழ்நிலை கொடுக்கறதா இருந்தால் அந்த பணம் திருப்பி வரணும் அப்படிங்கிறதுக்கு நினைச்சு கொடுத்தீங்கன்னா அது திருப்பி வரும்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.